அனைவருக்கும் வணக்கம். நான் கா. ராஜராஜேஸ்வரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு உலக பொதுமறை திருக்குறள். அதை எழுதியது திருவள்ளுவர். திருக்குறள் எல்லா காலத்துக்குமான ஒரு தத்துவத்தை கூறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நூல். அதனால்தான் அதை நம்ம உலக பொதுமறை அப்படின்னு சொல்றோம். அதுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. அதுல கலைஞருடைய உரை மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானது. கலைஞரை ஒரு கட்சி சாராத ஒரு மனிதரா, அவர் 10 கட்சி அந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் அரசியல் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவரோட இலக்கிய நுட்பத்தை மட்டும் நம்ம பார்த்தோம்னா அது ரொம்ப பிரமிப்பா இருக்கும். அதையெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது கொஞ்சம், இப்படி ஒரு மனிதர் இப்படியான உரைகளை எழுதியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ நமக்கு தெரியும் திருக்குறள் 3 பாகங்களா நம்ம பிரிச்சிருக்கோம். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இந்த அறத்துப்பால்ல கடைசி அதிகாரமான 38வது அதிகாரம் ஊழ் அப்படிங்கிற அதிகாரம். இந்த ஊழ் அப்படின்னா அதற்கு அர்த்தம் என்னன்னு பொதுவா அந்த திருக்குறளுக்கு உரை எழுதிய பலர் கூறுறது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, கடவுள், ஆன்மா, தலைவிதி, தலை எழுத்து, அப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளோட விதி, கர்மா அப்படின்ற மாதிரியாக பல விஷயங்களை விதி, தலையெழுத்துன்ற மாதிரிலாம் அதுல அந்த ஊழ் அப்படிங்கிறதுக்கு ஒரு அதுக்கான மீனிங்கா அவங்க பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல கலைஞர் எப்படி வேறுபடுறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர் இது இயற்கை நிலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இயற்கை நிலைங்கிற வார்த்தை ரொம்ப அழகானது. அது நம்மளை சோம்பல் ஆக்காது. இதுதான் என் தலைவிதி போல இருக்கு, இப்படிதான் நான் வாழணும் அப்படின்னு நினைக்கிற மனிதர்களுக்கு அப்படி இது உன் தலை விதி கிடையாது, நீ என்ன செய்யறியோ அதற்கு தகுந்த மாதிரி உன் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இயற்கை நிலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மிக அற்புதமா அதுல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அதுல 371வது குறள், அதுதான் 38 ஊழ் அப்படிங்கிற அதிகாரத்திற்கு கீழே 371வது குறள் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆக்கூழால் தோன்றும் அசைவின்மை கைம்பொருள் போக்கூழால் தோன்றுமடி அப்படிங்கிற அந்த ஒரு திருக்குறள். அதற்கு கலைஞர் அவர்கள் எழுதிய உரை பாத்தீங்கன்னா, அகத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். அதாவது ஆக்கத்திற்கான இயற்கை நிலை இருக்குல்ல, ஒரு விஷயத்தை நம்ம ஆக்கப்பூர்வமா செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது அந்த இடத்துல நமக்கு ஒரு சோர்வே இருக்காது. ஏன்னா அதை நம்ம லவ் பண்ணி பண்ணுவோம், ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு விஷயத்துக்குள்ள மூழ்கி அதை காதலிச்சு ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது அங்க நமக்கு ஒரு சோம்பேறித்தனமே வராது. ஏன்னா நம்மளே கொஞ்சம் ஜாலியா அதை பண்ணிட்டு இருப்போம். அது நமக்கு சோர்வே தலை காட்டாத ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அடுத்த வரியை பாருங்க, ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பாரு. ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை. என்னது? ஊக்கத்தின், அதாவது எந்த அளவுக்கு ஊக்கமா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை அழிக்கிற மாதிரியான ஒரு இயற்கை நிலை என்ன கொடுக்கும் அப்படின்னா சோம்பலை கொடுக்கும். நீ இதை பண்ண, நம்ம மைண்ட்ல பொதுவா நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்த பண்ணணும்னு நம்ம பொதுவா நினைப்போம். இன்னைக்கு இந்த விஷயத்த பண்ணி முடிக்கணும், இல்லை இனிமே நம்ம இப்படித்தான் இருக்கணும், இதெல்லாம் நம்ம டெய்லி செய்யணும், இதை நம்ம இனிமே செய்யக்கூடாது, நம்ம லைஃப்குள்ள இதை நம்ம இனிமே எடுத்துட்டே வரக்கூடாது, நம்ம நிறைய விஷயங்களை நம்ம மனசுக்குள்ள நினைப்போம். ஆனா அதை நம்ம பண்ணவே மாட்டோம். அதை தாண்டி எது ஜெயிக்கும் அப்படின்னா பயம், அப்புறம் ஆசை.
இந்த பயமும் ஆசை இது ரெண்டும் தான் நம்மளை ஜெயிச்சுக்கிட்டே இருக்குமே தவிர நம்ம நினைக்கிற அந்த ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்த நம்மளை செய்ய விடாம தடுக்கிற ரெண்டு ஆயுதம் வந்து இந்த பயமும் இந்த வந்து சோர்வும் தான். அதனால அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். நம்ம வந்து அந்த ஊக்கமா ஒரு விஷயம் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரு நிலை என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு சோம்பலை கொடுத்து அதை நம்மளால பண்ண முடியாம போயிடும் அப்படின்னு எழுதியிருக்காரு. மத்தவங்களாம் இதை வேற மாதிரி எழுதியிருக்காங்க. நீங்க எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, ஒருவன் பொருள் உண்டாக்குவதற்காக காரணமாக இருந்த ஊழ்வினையால் முயற்சி தோன்றும். அதாவது நீ பண்ணின என்ன விஷயம், நீ வந்து உன் லைஃப்ல வந்து பாவங்களோ இல்ல புண்ணியங்களோ நீ பண்ணிருக்கியோ அது வந்து நல்லா இருந்துச்சுன்னா உனக்கு பொருள் ஈட்டுறதுக்கான ஊக்கம் இருக்கும். நீ இதுவே ஒரு கெட்டது பண்ணியிருந்தனா அது வந்து உன்னை, அதாவது உன் தலைவிதி இல்லது உன் ஃபேட்டு, அந்த மாதிரியாக ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்ல என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தைகள் நம்மளை வந்து டம்ப் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம ஈஸியா அது வந்து தப்புன்னு சொல்லலை, இந்த கர்மாவோ தலைவிதின்னு சொல்றதோ நம்ம தப்புன்னு சொல்லுவேன். ஆனா இந்த வார்த்தைகள் இதுதான் நான் போல இருக்கு, இதுக்கு மேல எதுவுமே கிடையாது போல இருக்குன்னு நம்மளை டம்ப் பண்றதுக்கான நிறைய வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனா இந்த இயற்கை நிலை அப்படிங்கிற வார்த்தை வந்து நமக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். சோ ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும், ஊக்கத்தின் அழிவிற்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும்னு ரொம்ப அழகா அதை இயற்கை நிலையா காட்டி, நீ பண்ற விஷயங்களை நீ வந்து பயம் இல்லாம ஆசை இல்லாம நீ வந்து ஒரு அது மேல ஒரு காதலோட பற்றுதலோட நீ ஒரு விஷயத்தை எடுத்து ஆக்கப்பூர்வமா பண்ணனா அது கண்டிப்பா உனக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. சோ நம்ம வந்து கலைஞர் அவர்களுடைய ஒரு அழகான ஒரு இலக்கிய நுட்பம் நிறைந்த ஒரு மனிதர் கலைஞரா நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதனால நான் இன்னைக்கு இதை அறத்துப்பாலுடைய கடைசி அதிகாரம் ஊழ் அப்படிங்கிற முதல் குறள்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இதற்கு நான் இந்த விஷயத்துக்கு நீங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டிவா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி.